விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் காஞ்சி மாநகரில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் விழா. சாதி ஒழிப்பு சமூக புரட்சியாளர் மாவீரன் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சி மாநகர் மாவட்டம் சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் அவர்கள் தலைமையில் காஞ்சி எம்ஜிஆர் நகர் முகாமில் தாத்தாவின் படம் வைத்து மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் நகர பொருளாளர் வினோத்குமார் அவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன் ஆகியோர் தாத்தாவின் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். மேலும் கட்சியின் நகர செயலாளர் நகர் பாலாஜி, நகர துணை செயலாளர் உதயகுமார், மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, நேதாஜி நகர் வழக்கறிஞர் அருண், திருவீதிப்பள்ளம் கண்ணன், எம்ஜிஆர் நகர் முகாம் தோழர்கள் வினோத், சுரேஷ், சிவனேஷ், ஜெய், அஜித் மற்றும் மகளிர் அணி கலைவாணி, ரம்யாலட்சுமி, கஸ்தூரி, விட்டா, முத்துமா உள்ளிட்ட தாய்மார்கள் பலர் பங்கேற்றனர்.
முன்னாள் மாவட்ட செயலாளர் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்களுக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கர், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாத்தா ரெட்டமலை, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு, சீனிவாசன் அவர்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தாத்தா வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வேர் அறுப்போம், வேர் அறுப்போம், வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். அரசமைப்பு சட்டத்தை, அரசமைப்பு சட்டத்தை வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். சமூக நீதியை வென்றெடுப்போம். சமூக நீதி. புரட்சியாளர் அம்பேத்கரின் சமகாலத்து போராளி தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் மாமேதை மார்க்ஸ், மாமேதை மார்க்ஸ், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம். போட்டோ கிளிக் பண்ண அப்படியே போட்டோ எடுப்பா நம்ம செல்ல.
பார்க்கணும், சும்மா போட்டு கூடாது. அவங்க போடும்போது பார்க்கணும்.
இரு தலைவரே, குடுக்குற கையெல்லாம் விட்டுருக்குறேன்.
வாடா, வாங்க.
கை நீட்டிட்டா எங்கேருந்து போட்டோ?
அம்பேத்கர் அவர்களோடு சாதி ஒழிப்பு களத்திலும் மக்கள் நல பணியிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில் அவரோடு உற்ற துணையாக பணியாற்றிய தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த நாள் இன்று. தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம் அருகில் இருக்கிற கோழியாளம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். அவர் பிறந்தவர். புரட்சியாளர் அம்பேத்கரோடு லண்டன் சென்று வட்டமேசை மாநாடு போன்றவற்றிலெல்லாம் பங்கெடுத்து தலித் மக்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். அத்தகைய போராளியுடைய பிறந்த நாளை காஞ்சிபுரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநகர் மாவட்டத்தின் சார்பில் இன்று கொண்டாடுகின்றோம். வழக்கமாக காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகிலே கொண்டாட இருந்தோம். நேற்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை நிகழ்ச்சியினுடைய வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தாத்தா ரெட்டமலை, தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு, சீனிவாசன் அவர்களுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தாத்தா.